அகீதா என்றால் என்ன, இஸ்லாமிய அகீதா என்றால் என்ன என்று கேட்டால், ஹிய அல் ஈமான் அல் ஜாசிம், உறுதியான நம்பிக்கைக்கு தான் அகீதா என்று சொல்லப்படும். அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய ருபூபியத்திலே ஏகத் அதாவது இறைமைத்துவத்திலே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது சம்பந்தமாகவும், வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது சம்பந்தமாகவும், அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளில் அவனுக்கு நிகர் சமன் இல்லை என்று நம்புவது சம்பந்தமாகவும், அல்லாஹ்வுடைய மலக்குகள், அல்லாஹ்வுடைய வேதங்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள், மறுமை நாள், கலாக்கதிர் சம்பந்தமான விஷயங்களை உறுதியாக நம்புவதும், மறைவான விஷயங்களோடு சம்பந்தப்பட்ட உசூலு தீன் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் அடிப்படையான விஷயங்கள் விஷயங்களிலும் சலபு சாலிஹிங்களுடைய அறிஞர்கள் ஒன்றுபட்ட விஷயங்களையும் உறுதியாக நம்புவதற்கு அக்கீதா என்று சொல்லப்படும். இதை நாங்கள் அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படைகள் என்றும் சொல்லுவோம். சின்ன வயதிலிருந்தே நாங்கள் ஆமந்து பில்லாஹி வமலாயிகத்திஹி வகுத்துபிஹி வருசுலிஹி என்று குர்ஆன் மத்ரஸாவிலே ஓதி வந்திருக்கிறோம். ஈமானுடைய ஆறு அம்சங்கள்: அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அவனது மலக்குகளை நம்ப வேண்டும், அவனது வேதங்களை நம்ப வேண்டும், அவனது தூதர்களை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும். கலாக்கதிர் அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய நன்மை தீமை அனைத்துமே அல்லாஹ்வுடைய விதிப்பிரகாரம் தான் நடக்கிறது என்று நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கையில் நாம் உறுதியாக இருப்பதற்குத்தான் இஸ்லாமிய அக்கீதா கோட்பாடு, இஸ்லாமிய இறையியல் கோட்பாடு என்கிற அடிப்படையிலே சொல்லப்படும். இதில் முதலாவது கேள்வி, மன் ரப்புக்க, உன் இறைவன் யார் என்கிற கேள்வி. இந்த கேள்விகள் தான் நாம் மரணித்ததுக்கு பிறகும் கபரிலே எங்களிடத்திலே கேட்கப்பட போகிற முதலாவது கேள்வி. என்னுடைய இறைவன் யார் என்கிறதற்கு ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ். நாம் யாரை இறைவனாக ஏற்றிருக்கிறோம்? அந்த இறைவன் உலகை அகிலங்கள் அனைத்தையும் படைத்தவன். நாம் யாரை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் படைக்கப்பட்ட எதையுமே நாங்கள் இறைவனாக ஏற்க முடியாது. படைத்த எது படைக்கப்பட்ட எதுக்குமே கடவுளாக முடியாது. இறைவன் என்பவன் ஹாலிக், படைப்பாளன்தான் இறைவன். இந்த உலகத்தை அனைத்தையும் படைத்தவன், அருள் செய்கிறவன் யாரோ அந்த அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன். அவன்தான் எங்களுடைய வணக்கத்துக்கு உரியவன். அவனை தவிர வேறு யாருக்கு நாங்கள் வணக்கம் செய்ய மாட்டோம். அவன்தான் படைப்பாளன், அவன்தான் ஆட்சியாளன், அவன்தான் இந்த உலகத்தையும் அகிலங்கையும் நிர்வகிப்பவன்.
இதற்கான ஆதாரமாக இந்த நூலாசிரியர் சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதலாவது வசனத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சர்வலோக இரட்சகனாகிய அல்லாவுக்கே எல்லா புகழும். இங்கு அல்லாவை நாம் என்ன சொல்கிறோம்? ரப் என்று சொல்கிறோம். அல்லாஹ் ரப்பு எப்படி என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகன். அல்லாவை தவிர மற்ற அனைத்தும் ஆலம் என்று சொல்லப்படும், அகிலம் என்று சொல்லப்படும். அகிலத்தாரின் இரட்சகன் யார் என்றால் அல்லாஹ் தான். அவன் படைப்பாளன், அவன் படை பராமரிப்பவன் என்கிற அடிப்படையில் இங்கு சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படை என்னவென்றால் அல்லாவை தவிர வேறு யாரையும் நாங்கள் இறைவன் என்று சொல்வதும் இல்லை, வேறு யாருக்கும் நாங்கள் எந்த வணக்கத்தையும் செலுத்த முடியாது. யார் படைத்தானோ அவன்தான் வணக்கத்துக்குரியவன். அல்லாவை தவிர வேறு யாரும் படைப்புக்கு உரிமை கோரவில்லை என்கிற விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாவது கேள்வி, மா தீனுக்க, உனது மார்க்கம் எது என்று கேட்டால் தீனி அல் islam, எனது மார்க்கம் islam. islam என்று சொன்னால் தௌஹீதுக்கு, அதாவது தௌஹீதை முழுமையாக ஏற்றுக்கொள்வது, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது என்பதும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது என்பதும், இணை வைப்பதை விட்டும் இணை வைப்பவர்களை விட்டும் ஒதுங்கி விடுவது என்பதும் ஆகும் என்கிற ஒரு அடிப்படை இங்கு சொல்லித்தரப்படுகிறது. சூரா ஆல இம்ரான் மூன்றாம் அத்தியாயத்தின் பத்தொன்பதாம் வசனத்தில் அல்லாஹு தாலா இன்ன தீன இந்தல்லாஹில் islam, அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் islam தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கத்தை தான் நாம் எமது வழி மார்க்கமாக ஏற்றிருக்கிறோம். மூன்றாவது கேள்வி, மன் நபியுக், உனக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் யார், உனது நபி யார் என்பதுதான் மூணாவது கேள்வி. எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனுடைய அர்த்தம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதல்ல. எந்த ஒரு நபியையும் நாம் நிராகரித்தால் இஸ்லாத்திலிருந்து நாம் வெளியேறி விடுவோம். இங்கு நாம் சொல்லுவது என்னவென்று சொன்னால், நாங்கள் பின்பற்ற வேண்டிய எங்களுடைய தூதர் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல் குர்ஆனுடைய சூரா ஃபத்தஹின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா முஹம்மதுர் ரசூலுல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற செய்தியை அல்லாஹு தாலா சொல்கிறான். நாலாவது கேள்வி, உதுர்கூர் கலிமத்த தௌஹீத் வமா மஅனாஹா, தௌஹீதுடைய kalima வை சொல்லி அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லு என்கிறது நாலாவது கேள்வியாக அவர் போட்டிருக்கிறார். கலிமத்து தௌஹீத், தௌஹீதுடைய வாசகம், தௌஹீதுடைய kalima என்று சொல்லப்படுவது லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ் என்றால் கடவுள் இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதை நாம் சொல்கிறோம். மஅனாஹா, அந்த kalima வாசகத்தினுடைய அர்த்தம் என்னென்றால் லா மஅபூத ஹக்குன் இல்லல்லா, உண்மையிலேயே வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லது வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் கலிமாவிலே வாக்கு கொடுக்கிறோம். இந்த கலிமாவை பற்றி அல்லாஹு தாலா சூரா முஹம்மதினுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை நீ அறிந்து கொள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த அடிப்படையில் கலிமாவை தெரிந்து கொள்வதும் கலிமாவை புரிந்து கொள்வதும் மிக முக்கியமாகும். சூரா அல் ஹஜ்ஜினுடைய அறுபத்தி ரெண்டாம் வசனத்தில் அல்லாஹு தாலா தாலிக பி அன்னல்லாஹ் ஹுவல் ஹக், அல்லாஹ் தான் உண்மையானன், அல்லாஹ் தான் உண்மையான இறைவன். வ அன்னமா யதுஊன மின் தூனிஹி, அல்லாஹ்வை தவிர இவர்கள் வேறு யாரை அழைக்கிறார்களோ ஹுவல் பாத்தில், அது போலியானதாகும். வ அன்னல்லாஹ ஹுவல் அலியுல் கபீர், அல்லாஹ் உயர்ந்தவன், அவன் பெரியவன். அல்லாஹ் ஒருவன் மட்டுமே இறைவன், அவன்தான் படைப்பாளன். இது அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அனைத்தும் அனைவரும் படைக்கப்பட்டவர்கள். படைக்கப்பட்ட ஒன்று வணக்கத்துக்குரியதாக இருக்க முடியாது, படைத்தவன் தான் வணக்கத்துக்குரியவன். இந்த அடிப்படையில் அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் என்று சொன்னால் வன்னமா எது ஊனமின் தூனிஹி, அல்லாஹ்வை விட்டுவிட்டு இவர்கள் வேறு எதை பிரார்த்தித்து அழைக்கிறார்கள் ஒரு பாத்தில். அல்லாஹ் ஹக் என்று சொல்லி சொன்னால் மற்ற அனைத்தும் பாத்தில் என்கிற செய்தியை அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். எனவே கலிமாவினுடைய அடிப்படை என்னவென்றால் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணக்கத்துக்குரியவன், அவன் அல்லாத வேறு யாரும் வணக்கத்துக்குரியவர்கள் அல்ல என்கிற ரெண்டு அம்சங்களையும் கொண்டதுதான் கலிமத்து தௌஹீதுடைய அர்த்தம். இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.